ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சரவணா ஸ்டோரில் என்னென்ன வாங்கினோம், எவ்வளோ விலை கம்மியாக கிடச்சிது அப்படின்றத வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒர்த்தா இல்லை வந்து நீங்கள் அதிகமாக ரேட்டுக்கு வாங்கிட்டீங்களா அப்படின்றதும் நீங்கள் சொல்லுங்கள். என்னால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 வீடியோவாச்சும் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இங்கே நாய்க்குட்டிங்க வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்குது. அதை நான் வந்து பார்த்தே ஆகணும். அதை விட்டேன்னா எனக்கு வந்து மனசே ஆறாது. அதனால் நான் 2 வீடியோவாச்சும் நான் கண்டிப்பாக போடுறேன். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்னோடய சாரீ தான். குழந்தைங்களுக்கும் ட்ரெஸ்ஸு எடுத்தோம். ஆனால் குழந்தைங்களது வந்து வீட்டுக்கு போடுற மாதிரி தான் எடுத்தோம். எனக்கு எடுக்கிற ஐடியாவில் போவே இல்லை. விக்னேஷ் ஆனால் இதை பார்த்ததும் நீங்கள் எடுத்தே ஆகணும், இதை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்காக எடுக்கணும் மம்மின்னு சொன்னான். சரி, அதனால் அவனுக்காக நான் இதை எடுத்தேன். அவனோட திருப்திக்காக எடுத்தேன். ஆனால் கொண்டு வந்து பிரித்து பார்த்து சும்மா கட்டி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சூப்பரான ஒரு ப்ளூ கலர் சாரீ தான் இது. இது வந்து செமி சில்க் தான். பார்டர் வந்து ரெட் கலர் பார்டர், குட்டி குட்டி புட்டாஸ் போட்டிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ரேட் வந்து 1500 தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. முந்தானையும் ப்ளவுஸும் வந்து இந்த பார்டர் கலர்லேயே ரெட் கலர்லேயே கொடுத்துருந்தாங்க. இதுதான் ப்ளவுஸ். நல்ல ஒரு ஷைனிங்காக சூப்பராக சாஃப்டாக இருந்ததுங்க. நம்ம எத்தனை மடிப்பு எடுத்தாலும் அழகாக அந்த மடிப்பு வந்து அவ்வளோ அழகாக வரும். நல்லா இருந்தது கட்டுறதுக்கே. இது முந்தானை ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக, வெயிட்டே இல்லாமல் அவ்வளோ நல்லாயிருக்கு. எனக்கு வெயிட்டே இல்லாமல் இருந்தால் தான் எனக்கு கட்டுறது பிடிக்கும். சாரீ கலர் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்தது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்காக பிஸ்னஸ் கேம்னு ஒரு பேக் வாங்கினாங்க. இது 450 ரூபா வாங்கினாங்க. Saravana Store நான் போன அன்னைக்கு நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது ஆஃபரில், காம்போ ஆஃபரில் வந்து நிறைய பண்ணியிருந்தாங்க. ஒரு 1 ஹவருக்கு ஒன்ஸ் எதனா ஒரு ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி ஆஃபரில் தான் நான் எடுத்தேன். எல்லாமே ஆஃபரில் தான் நான் எடுத்தேன். இந்த ஒவ்வொரு பாக்ஸுமே ஒரு ஒரு கிலோ பிடிக்குங்க. நான் வந்து இப்போ போட்டு பார்த்தேன், நல்லா 1 கிலோ பருப்பு அப்படியே பிடிச்சது. நான் ஏன் இந்த மாதிரி ஷேப்பில் வாங்கினேன் அப்படின்னா, ஒன்று மேலே ஒன்று மேலே நம்ம அடுக்கி வச்சிடலாம். ஸ்பேஸ் நல்லா காலியாக கிடக்கும். நம்ம எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கீழே டம் டம்னு விழுந்தும் உடையாது இல்லையா? அதனால் இந்த மாதிரி ஷேப்பில் எடுத்திருக்கேன். சில்வர் பாக்ஸ் நிறைய இருக்குது என்கிட்ட. ஆனால் சில்வரில் சீக்கிரமாக பூர்ணம் பூத்துடுது, இல்லைனா பூச்சி பிடிச்சிடுது. அதனால் இந்த சில்வர்லாம் எடுத்து போட்டு இந்த ஏர்டைட் பாக்ஸ் நான் வந்து இப்போ வாங்கியிருக்கேன். வந்து நம்ம ஹீட் தான் பண்ணக்கூடாதே தவிர மற்றபடி திங்ஸ் எல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு பிளாஸ்டிக் தான் இது. அதே மாதிரி இன்னொன்றும் வாங்கினேன். இது வந்து ஆரஞ்சு கலர். பருப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம ஒன்று மேலே ஒன்று மேலே அடுக்கிட்டோன்னா நல்லா எடுக்கிறதுக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இடமும் நமக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்ல.
அடுத்தது இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையாகவே குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதில் 3 பாக்ஸ் இருக்கும். இதோட ரேட்டு 255 ரூபாங்க. என்ன கேட்டால் தாராளமாக 255 ரூபாய்க்கு சூப்பராக இது வாங்கலாம். அவ்வளோ குவாலிட்டியாக இருந்தது. ஏர்டைட் பாக்ஸு ஒன்று வந்து 7 கிலோ, இன்னொன்று 5 கிலோ, இன்னொன்று 3 கிலோ. நம்ம இட்லி மாவு, தோசை மாவுலாம் ஆட்டி அழகாக ஃப்ரிட்ஜில் ஒன்று மேலே ஒன்று மேலே அழகாக அடுக்கிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. சப்போஸ் நீங்கள் கோதுமை மாவோ கேழ்வரகு மாவு அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். 255 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தான பொருள் தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. இல்லை நீங்கள் இதை விட கம்மியாக வாங்கியிருக்கீங்களா, இல்லை இந்த ரேட்டு தாராளமாக நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கமெண்ட் போடுங்க. இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அடுத்து வந்து நான் கிளிப்பு, ஸ்டோன் கிளிப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ரொம்பவே அதுவுமே ஆஃபரில் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸ்டோன் கிளிப்பு, ஸ்டோன் செப்பல் இதெல்லாம் வந்து நம்ம கடைசியில் பார்க்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு அதை பார்க்கலாம். எப்படி இருக்குது பாக்ஸ் பாருங்கள். அடுத்தது சர்க்கரை, டீ தூள், பருப்பு, மசாலா ஐட்டம் இதெல்லாம் வந்து போட்டுக்கிறதுக்காக இந்த மாதிரி கண்டெய்னர் வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏர்டைட் கண்டெய்னர் தான். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. குவாலிட்டியாக இருந்தது. நம்ம பார்த்து எடுக்கிறதுல தான் இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ ரேட்டில் வேணாலும் இருக்குது, ஆனால் பார்த்து நீங்கள் எடுக்கணும். ரேட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் தான் நான் சொல்லுவேன். Saravana Store பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி சூப்பராக இருந்ததுங்க. எல்லாத்துலேயுமே அந்த ஸ்பூன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. எண்ணெய் மாதிரி ஊற்றுறதுக்கா இல்லை நம்ம ஸ்பூன்லேயே எடுத்து போட்டுக்கிறதுக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லா டப்பிலையுமே இந்த மாதிரி குட்டியாக கரண்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதோட ரேட் 55 ரூபா. ஒரு ஒரு பீஸும் 55 ரூபா இது. அடுத்தது மிளகு, ஜீரகம் இதெல்லாம் போட்டுக்கிற மாதிரி ஒரு குட்டி குட்டி டப்பி வாங்கிட்டு வந்தேன். ஒரு 200 கிராம் பிடிக்கிற மாதிரி. இது வந்து 24 ரூபா ஒரு பீஸ். இதில் 4 பாக்ஸ் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா என்கிட்ட ஏற்கனவே கொஞ்சம் இருக்குது. அதனால் 4 மட்டும் பத்தலைன்னுட்டு நான் எக்ஸ்ட்ரா ஒரு 4 வாங்கிட்டு வந்தேன். அடுத்தது 100 கிராம் மட்டும் பிடிக்கிற மாதிரி, அதாவது ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கலாம், கசகசா இதெல்லாம் போட்டுக்கலாம் அந்த மாதிரி. இது வந்து 14 ரூபா அந்த குட்டி குட்டி பாக்ஸ். இது வந்து ட்ரேங்க. கரெக்டாக நம்ம கிச்சன் மேடையில் அந்த நான் வந்து மீஷோவில் வாங்கியிருந்தேன் இல்லையா, அந்த எண்ணெய் ஊற்றி வைக்கிற பாட்டில் வந்து அதில் வச்சு நம்ம அழகாக எடுத்துக்கலாம். கீழே விழுந்தாலும் உடையாது இல்லையா, அதுக்கு தான் இந்த ட்ரே வாங்கினேன். இந்த 3 ஏர்டைட் டப்பி 75 ரூபாங்க. சூப்பராக இருக்குது. குவாலிட்டி அவ்வளோ திக்னஸாக இருக்குது. ஏர்டைட்டும் நல்லா நல்லா வந்து லீக்லாம் ஆகாது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. தண்ணி ஊற்றி மூடி பார்த்தேன், ரொம்ப நல்லாவே இருந்தது. இது வந்து நம்ம பொரியலோ இல்லை குழந்தைங்களுக்கு நட்ஸு எதனா நம்ம வந்து வச்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஏர்டைட் பாக்ஸ் இதுவும் லாக் ஃப்ரெஷ்ன்றது. இது வந்து ரேட்டு வெளியே வாங்கினா 59 ரூபா இருந்ததுங்க. ஆனால் சரவணா ஸ்டோரில் வெறும் 34 ரூபா.
உண்மையாகவே ஒர்த்தான ஒரு பொருள் தான் நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக குவாலிட்டியாக கொடுத்துருந்தாங்க. ஏர்டைட் வந்து நீங்கள் இது கண்டிப்பாக இதெல்லாம் யாருமே யூஸ் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் நம்ம பொரியல், சுண்டல் இல்லை ஃப்ரெஷ்ஷாக வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி நம்ம எதனா சாப்பிட்ற மாதிரி குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாம்பார் இதெல்லாம் ஊற்றி கொடுத்தீங்கன்னா கூட லீக் ஆகாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. குழந்தை ஓப்பன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த பாக்ஸ் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் போடுங்க. அடுத்தது டெய்லி வைக்கிற ஸ்டிக்கர் போட்டு இது வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பு 12 பாக்ஸ் இருக்கும். 12 பாக்ஸ் அப்படியே ஒரு பாக்ஸில் இருக்கும். இதை மொத்தமாக வாங்கினா வெறும் 70 ரூபா தான். நம்ம டெய்லி வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். எனக்கு இது ஒரு 1 இயர்க்கு நான் வச்சுப்பேன் இது அப்படியே. அடுத்தது நம்ம எங்கன்னா போனால் ஸ்டிக்கர் வச்சுக்கிறோம் இல்லையா, ஸ்டோன் ஸ்டிக்கர். எனக்கு ரவுண்டை விட இந்த மாதிரி கோபுரம் மாடல் தான் ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு ஸ்டோன் வச்சுருக்கணும், அந்த மாதிரி வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். இதோட ரேட்டு 157 ரூபா. ஆக மொத்தம் இதில் 60 பீஸ் இருக்குங்க. இதில் ஒவ்வொன்றுத்துலேயுமே 60 பீஸ் இருக்குது. அடுத்து பிளாக் கலரு, பிளாக் கலரில் ஒயிட் ஸ்டோன் வச்ச மாதிரி. இது நம்ம வந்து எதனா ஒரு சும்மா கேஷுவல் ட்ரெஸ் போடும்போது வச்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து ப்ளைனாக ஒரு ஸ்டிக்கர், இது கோபுரம் மாடலில் தான் எடுத்திருக்கேன். சைஸ் வாரியாக கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் சின்னது, கொஞ்சம் நீட்டு அந்த மாதிரி. அந்த ஸ்டிக்கரோட ரேட்டு 100 ரூபா. இது 70 ரூபாங்க இந்த சாதா ஸ்டிக்கர். இந்த பேண்டோட ரேட்டு 50 ரூபா. இது வந்து ஸ்டோன் வச்சுருக்கோம். இது நல்ல லைஃப் வருங்க. ஏன்னா நான் ஏற்கனவே இது வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் ஃபேட் ஆகிடுச்சு, அதனால் இப்போ வேறு வாங்கியிருக்கேன். இந்த பேண்டு நல்லா முடி அடர்த்தியாக இருக்கவங்களுக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கிளிப்பு நம்ம அழகாக கொண்டை போடும்போது, இந்த பல்லு கிளிப்பு போடும்போது ஸ்டோன் வச்சு அவ்வளோ அழகாக இருந்தது. இதோட ரேட்டு 50 ரூபா. அப்படி போட்டு வச்சுருப்பாங்க ட்ரேயில், நம்ம பார்த்து இது எடுத்துக்கணும். இதுவும் 50 ரூபா தாங்க. ஸ்டோன் வச்சு அதே பல்லு கிளிப்பு தான். கொண்டை போடும்போது நம்ம சாதாரணமாக அப்படியே போடாமல் இந்த மாதிரி கிளிப் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா. இது போனிடெயில் போட்டு அப்படியே நம்ம வந்து முடியில் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவும். இதோட ரேட்டு 35 ரூபா. அடுத்தது நல்ல ஒரு பெரிய ஸ்டோன் கிளிப்பு, நல்லா உச்சி முடியில் வச்சுட்டு ஃப்ரீ ஹேர் விட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த பூ வைக்கலனா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். இது வந்து விக்னேஷ் தான் எனக்கு சூஸ் பண்ணான், ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ரேட்டு 175 ரூபாங்க. அடுத்த கிளிப்பு ஒரு சாதாரணமாக உச்சி முடியில் வைக்கிற மாதிரி, எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகிறது கோல்டு கலர் தானே, அதனால் கோல்டு கலரு ஒயிட் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி கிளிப் எடுத்திருக்கேன். இதோட ரேட்டு 75 ரூபா. எல்லாமே வந்து மெட்டல் தான். இதோட ரேட்டு 38 ரூபா. சின்னதாக இருக்கும், உச்சி முடி எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். இதுவும் அதே தான், நம்ம பில்லை வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உச்சியில் அழகாக வச்சுக்கலாம். உச்சி முடி மட்டும் வச்சு எடுத்து போட்டுக்கலாம், அழகாக இருக்கும். அது வந்து பிங்க் கலரில் இருந்தது, இது வெறும் ஒயிட் கலரில், அதான் வெறும் ஒயிட் ஸ்டோன் வச்சு இந்த மாதிரி எடுத்தேன். ஏன்னா கலரில் எடுக்கிறத விட நம்ம இப்படி ப்ளைனாக எடுக்கும்போது எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகும், அதனால் அந்த மாதிரி எடுத்தேன். இது வந்து சாரீக்கு போடுற பின் மாதிரி.
நம்ம சாரீ மடிப்பு எடுத்துட்டால் பின் போட்டால் அசிங்கமாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல இது போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு பேண்டு, இது 10 ரூபா பேண்டு, இது ஸ்டோன் வச்சது தான். அடுத்தது எனக்கு பிடிச்ச ஜவ்வாது பவுடர். எனக்கு வந்து பர்ஃப்யூமு இதெல்லாம் எதுவுமே பிடிக்காது. இந்த பூ வாசனை, ஜவ்வாது பவுடரு இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பர்ஃப்யூம் தெரியாமல் யாருன்னா அடிச்சுட்டு வந்தால் கூட பக்கத்தில் கூட என்னால் உட்கார முடியாது, அவ்வளோ மயக்கம் வரும். அதனால் எனக்கு அதெல்லாம் செட் ஆகாததால் எப்போயுமே ஜவ்வாது தான் யூஸ் பண்ணுவேன். நான் எங்கள் வீட்டில் யாருமே பர்ஃப்யூம் இதெல்லாம் யாருமே யூஸ் பண்ணவே மாட்டோம், ஜவ்வாது தான் யூஸ் பண்ணுவோம். அதுதான் ரொம்ப பிடிக்கும். நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்டோன் கிளிப்லாம் விழுந்துருமான்னு பார்த்தா இதெல்லாம் ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி நான் வாங்கினது. கலர் போச்சே தவிர ஸ்டோன் ஒன்று கூட விழலைங்க. இந்த மாதிரி மெட்டலில் நீங்கள் வாங்கும்போது நல்ல குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். ஒரு கிளிப்பு வாங்கினாலும் 5-6 வருஷத்துக்கு அப்படி சூப்பராக இருக்கும். உங்கள் பைசா வந்து வேஸ்ட் ஆகாதுங்க. பாருங்கள், 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கிளிப்லாம் நல்ல லைஃப் வரும். நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் வாங்கும்போது சீக்கிரமாக உடச்சிக்கும், வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஒரு பொருள் வாங்கினாலும் நல்லா வாங்கிடுங்க. இந்த கிளிப்பில் உங்களுக்கு எந்த கிளிப் பிடிச்சதுன்னு சொல்லுங்கள். இவ்வளோ கம்மி ரேட்டுக்கு நமக்கு தாராளமாக இது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. இல்லை சக்தி, இதை விட கம்மி ரேட்லேயும் வெளியே கிடைக்கிது அப்படின்னாலும் நீங்கள் அதை போடுங்க. ஏன்னா மற்றவங்க தெரிஞ்சுக்குவாங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் போடுற கமெண்ட். அவ்வளோதான். இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. நம்ம அடுத்தது டேபிள் கவர். இது 225 ரூபா. நல்லா பெரிய டைனிங் டேபிளுக்கு தான் இது வாங்கினது. அடுத்தது வெஜிடபிள் கட்டருங்க. வெஜிடபிள் கட்டர் வந்து இது 269 ரூபா. தாம்பரத்தில் கேட்கும்போது 398 ரூபான்னு போட்டிருந்தது. ரொம்ப தாராளமாக இது வாங்கலாம் அப்படின்ட்டு நான் இங்கே சரவணா ஸ்டோர்லேயே வாங்கிட்டேன். அடுத்தது குட்டீஸ்க்கு வாட்டர் பாட்டில் ஸ்டீலில் நான் வாங்கிட்டேங்க. சில்வர் பாட்டில் ஒரு 6 மாதம் கூட யூஸ் ஆக மாட்டேங்குது, தண்ணி லீக் ஆகுது. வாங்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பாட்டில் வாங்கினேன். வாட்டர் பாட்டில் ரொம்ப நல்லா இருந்தது, குவாலிட்டியாக இருந்தது. ஒரு பாட்டில் 100 ரூபா. நம்ம 2 பாட்டில் 200 ரூபாயா அப்படி காம்போ ஆஃபரில் தான் இருந்தது. அப்படியே ரெண்டு ரெண்டாக ஜோடி ஜோடியாக வச்சுருந்தாங்க, அப்படியே எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது செப்பலுங்க. ஸ்டோன் செப்பல் நான் சொன்னேன் இல்லையா, நான் யூஸ் பண்ணதில்லை, எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்ட்டு. அதனால் எங்கன்னா ஃபங்க்ஷன் மட்டும் போனால் யூஸ் பண்ணுற மாதிரி வாங்கினேன். இதோட ரேட்டு 435 ரூபாங்க. எப்படி இருக்குது? ரொம்ப கொச்ச கொச்சன்னு இல்லாமல் நல்லா ஷைனிங்காக ரொம்ப நல்லா இருந்தது. போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். செப்பல் வந்து வெளியே இருந்ததுங்க, வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வரல, அதனால தான் லாஸ்ட்டில் செப்பல் காமிக்கிறேன். இப்போ போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் போட போகிறோம், ரொம்ப கொச்ச கொச்சன்னு ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்குமோ அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். உண்மையாகவே அப்படிலாம் இல்லை, போட்டதுக்கப்புறம் நல்லாவே இருக்குது. இந்த ஸ்டோன் வந்து ரொம்ப சின்ன சின்ன ஸ்டோனுன்றதால ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லை, நல்ல ஒரு கோல்டு கலர்.
போடுறதுக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உண்மையாக ஃபஸ்ட் டைம் தானே போடுறோம், எப்படியோ இருந்தது. ஆனால் போட்டதுக்கப்புறம் ரொம்ப பிடிச்சி போச்சு, அழகாக இருந்தது. இப்போதைக்கு ப்ளைனாக தெரியுது கால். நம்ம எதனா நெயில் பாலிஷ் வச்சு அப்புறம் இந்த ஸ்லிப்பர் போடும்போது ரொம்ப அழகாக தெரியும் கால். உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்கினது எல்லாமே ரேட்டோடு உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். தாம்பரத்தில் நிறைய கடையில் கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் Saravana Store போனேன். அதனால் நல்ல ஒர்த்து தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.